தேர்தல் மன்னன் பத்மராஜன் இருநூற்று முப்பத்தி ஒன்பதாவது முறையாக லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதற்காக தர்மபுரி கலெக்டர் சாந்தியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
இன்று தர்மபுரி பாராளுமன்றத்திற்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். நான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டிலிருந்து இந்த சாதனை செய்து வருகிறேன். இதுவரை நான் Vajpayee, Narasimha Rao, Jayalalithaa, Karunanidhi, A K Antony, Vayalar Ravi, Yediyurappa, Bangarappa, S M Krishna, Vijay Mallya, Sadananda Gowda, தர்ம அன்புமணி ராமதாஸ் இவங்களெல்லாம் எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்தேன். உலக கின்னஸ் புக்கில் இடம் பெறுவதற்காக இந்த முயற்சியில் நான் ஈடுபட்டுள்ளேன். இதுவரை Limca book of records, Asia book of records, Delhi book of records, கின்னஸில் லிம்காவில் மூணு தடவை பதிவாயிருக்கு. இந்திய ஜனாதிபதிக்கு ஆறு முறை போட்டியிட்டுள்ளேன். உதவி ஜனாதிபதி ஆறு முறை. எனக்கு ஒருபோதும் வெற்றி பெறக்கூடாது, தோல்வியை மட்டும்தான் நான் விரும்புகிறேன்.
எதுக்காக தோல்வி விரும்புறீங்க?
வெற்றிங்கிறது கொஞ்ச நேரம் தான் அதை சுவைக்க முடியும். தோல்வியை தாங்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ வேணாலும். அதுதான் கான்செப்ட்.
ஆனால் தோல்வியில் செலவுகள் அதிகமாகுது இல்லை சார்?
இது வரைக்கும் நான் ஒரு கோடி ரூபா டெபாசிட்டாக மற்ற செலவு செய்திருக்கேன். இது வரைக்கும் முப்பத்தி ஆறு வருஷம் இந்த இதில் நான் அனுபவிச்சுட்ருக்கேன்.
இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டில் சப்போர்ட் இருக்குங்களா?
ஆரம்ப காலத்தில் எதிர்ப்பாக தான் இருந்தேன். இப்போ போக போக வேறு வழியே இல்லையா சார், அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் இல்லையா. எனக்கு ஒரே பையன், இவன் வந்து எம்பிஏ முடித்து எம்பிஎல் பண்ணி இப்போ இ சேவை மையம் வச்சுருக்கான். அவ்வளோ.
சார்.
ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஸ்ஆர் பார்த்திபன் எதிர்த்து மேட்டூர் தொகுதியில் வாங்கியிருக்கேன்.
இரநூத்தி.